வணக்கம்.
வணக்கம்.
நேற்று பாத்தீங்கன்னா தோழர், கடந்த ஒரு ஒரு மாத காலமாவே சொல்லலாம், இந்த என்இபி பாலிசிங்கிறது வந்து பெரும் தடங்களா இருக்கு.
ஆ, ஆ, ஆ,
சமர்வ சிக்ஷ அபியன் எஸ்எஸ்ஏ அப்படின்னு பல்வேறு முறையில வந்து தமிழ்நாட்டு மீது இந்தி திணிப்பு வந்து கடுமையா வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அது இந்த இந்த பினான்ஸ் மினிஸ்டரா நிர்மலா சீதாராமன் அவ போனது போய் அடுத்து நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் அவரும் தொடர்ச்சியா வந்து அங்கங்க வாயை விட்டுக்கிட்டே இருக்காரு.
ஆமா. ம் ஆமா
அது மட்டும் இல்லாம நேத்து பாத்தீங்கன்னா பத்தாவது மார்ச் எதுமா பாத்தீங்கன்னா நேரடியாவே தாக்குதல் வச்சுட்டாரு.
ஆமா.
என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த திமுக கட்சிங்கிறது வந்து ஒரு அன்டெமோக்ராட்டிக்கான ஒரு கட்சி, அந்த டிஸ்கானஸ்டி உள்ள ஒரு கட்சி, உண்மை தன்மையே இல்லாத ஒரு கட்சி. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட வார்த்தைகளை தொடர்ந்து யூஸ் பண்ணிருக்காரு, சிவிலைஸ்டுன்னு யூஸ் பண்ணிருக்காரு.
அன்சிவிலைஸ்டு
இதெல்லாம் பார்லிமெண்ட்ல எடுத்துட சொல்லுங்க அப்படின்னு இன்னும் வந்து தொடர்ந்து என்ன நினைக்கிறீங்க?
எடுத்திருக்காங்க. உ- உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க.
ம்.
அதாவது இவர் என்ன சொல்லணும், நம்ம வீட்டு காசை ஜிஎஸ்டிங்கிற பேர்ல பணத்தை, தமிழ்நாட்டோட பணத்தை திருடிக்கிட்டு போயிருக்க ஒன்றிய அரசு திருப்பி தர்றதே இல்லை, அதுவே ஏமாத்துறாங்க. ஏமாத்துறதுல கல்விக்கான ஒதுக்குறாங்க பணத்தை, வந்து வாங்குற பணத்தை ஒவ்வொரு துறை ரீதியா ஒதுக்கும் போது கல்விக்கான பணத்தை வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒரு கோடி வந்து கொடுக்கணும்.
ம்.
அது ஒன்றிய அரசாங்கம் ஒத்துக்கிட்ட தொகை.
ம்.
அதை எந்த இப்போ வரைக்கும் எந்த அரசு பொறுப்பேற்றாலும் அந்த தொகையை வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது முடிவாயிடுச்சுன்னா கண்டிப்பா கொடுத்துருவாங்க. ஆனா
இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறானுங்க, ஆரம்ப காலகட்டத்துல வந்து மூணு ஸ்டேட்டை சொல்றானுங்க, இமாச்சல் பிரதேஷ், கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு. இது மூணுமே வந்து அன்னைக்கு என்இபி பாலிசியில கையெழுத்திட்டு இருக்காங்க.
ம் ம்
அன்னைக்கு இதே மும்மொழி கொள்கையை தான் கோடிட்டு சொல்லியிருந்தோம், அதுல மட்டும் கையிட்டு இருக்காங்க.
ம்
இப்ப திடீர்னு வந்து ஏன் வந்து அந்த பிரச்சனையை தூண்டுறாங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ம்.
என்இபில கேரளா கூட ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
ஆனா அதுக்கான ஃபண்டு ஒதுக்கலைங்கும் போது அவங்களும் கோவப்படுறாங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த நியாயம் இருக்குல்ல, நீ தமிழ்நாடு வந்து அதை ஏத்துக்கல, கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க. என்இபி ஒத்துக்கிட்ட மாநிலத்துக்கு நீங்க கொடுக்கல
கேரளாவுக்கு கொடுக்கல, நிதியெல்லாம் ஒதுக்குறாங்க இல்லையா ஒவ்வொரு மாநிலம்.
கொடுக்கல கொடுக்கல. அந்த அரசாங்கம் சொல்லுது, அந்த அரசாங்கம் சொல்லுது கொடுக்கல. அப்போ இவங்களுடைய இந்த சொல் வேறு செயல் வேறுங்கிற அந்த இதுல இருக்காங்க. அதாவது நாக்பூரோட திட்டம் எப்படின்னா, அம்பேத்கரும் இதை தான் சொல்லியிருக்காரு, தந்தை பெரியாரும் இதை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அம்பேத்கர் இவர்கள் வெளியில ஒரு வேடம் போடுவாங்க, அவருடைய செயல்கள் வேற மாதிரியா இருக்கும்.
அது ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கான ஒரு மதமாதான் இன்னைக்கு வரைக்கும் ஆர் எஸ் எஸ் ஓட திட்டங்கள் செயல்பாடுகள் இருக்கு.
இன்னும் தொடர்ச்சியான செய்தி என்னன்னா, அவரு பல ஆண்டு காலமா ஆர்எஸ்எஸ்ல ஒரு நிருபரா இருந்திருக்காரு.
ஆஹ்
மாணிக்கம் தாகூர் அப்படின்ற ஒரு எம்பி ஒருத்தர், அவர் என்ன சொல்லியிருக்காரு, இவன் வந்து ஒரு முழுமையான ஒரு ஆர்எஸ்எஸ் கைக்கூலிவன், முழுக்க முழுக்க என்னென்ன எப்படி எப்படி எல்லாம் ஆர்எஸ்எஸ் பேசணுமோ அப்படி அப்படியே சட்டசபையில பேசியிருக்காங்க, பாராளுமன்றத்துல இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்கான், அவங்களுடைய கருத்து வந்து அப்படி திணிக்கிற மாதிரி இருக்கும்னு இவரு மாணிக்கம் தாகூர் ஓப்பனாவே சொல்லிட்டாரு.
ம் ம் ம்
இன்னைக்கு கனிமொழி அவர்கள் தான் போராட்டத்தை முடிச்சதுக்கு அப்புறம்.
நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவும் வெளிப்படையாகவும் நியாயமாகவும் இருப்போம். நம்முடைய கருத்துங்கிறது பேசுறது தான் செய்யறோம், செய்யறது தான் பேசுவோம்.
ம்.
இதுதான் திராவிட சித்தாந்தம். ஆனா அவர்களுடைய கொள்கை வந்து வெளியில ஒண்ண பேசுவாங்க, உள்ளுக்குள்ள செயல்படுறது வேற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அதைத்தான் இன்னைக்கு வந்து தர்மேந்திர பிரதான் வந்து செயல்படுத்திருக்காரு. நாக்பூரோட அடிமையா இருக்கக்கூடிய அந்த தர்மேந்திர பிரதான் வந்து அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு, ஒரு உயர் சாதியா இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் மட்டும் படிக்கணும் அப்படிங்கிற திட்டத்தை மறைமுகமா கல்விக் கொள்கைங்கிற பேர்ல, புதிய கல்விக் கொள்கை இரு ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிற பேர்ல கொண்டு வராங்க.
ம். ம்.
அதன் மூலமா என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஏற்கனவே படித்து செல்வ செழிப்பா இருக்கக்கூடிய சில மாநிலங்கள்லாம் இருக்கு, அதுல முதன்மை இடத்துல தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாடுடைய வளர்ச்சியை தடுக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்ன மாதிரியான ஒரு செயல்பாடுன்னு கேட்டீங்கன்னா, நாம ஜிஎஸ்டி பணத்தை கொடுக்குறோம்,
ம். ம்.
மக்கள் தொகை குறைவு, அதிகமான ஜிஎஸ்டி பணத்தை கொடுக்குறோம், வாங்கிக்கிறானுங்க.
ம்.
திரும்ப ரிட்டர்ன் வந்து சொன்னபடி தர்றது கிடையாது. ஐம்பது சதவீதம் கொடுக்கணும், கொடுக்கு கொடுக்கறது கிடையாது.
ம்.
இருபத்தி ஒன்பது ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்கறதுங்கிற கணக்குல இருக்கு.
இருபத்தி ஒன்பது பைசா உங்களுக்கு.
ஆனா தொகுதி வரையறைங்கிற பேர்ல என்ன நடக்குதுன்னா, மக்கள் தொகை எவன் அதிகமா இருக்கானோ அவனுக்கு மறுபடியும் எம்பி அதிகம்ன்றான். என்ன உள்ள அதிகமா பேட்டு போட்டதுனால அவனுக்கே லாபம், பணம் நாங்க உற்பத்தி ப்ரொடக்ஷன் அதிகமா பண்ணி ஜிஎஸ்டி கட்டுறோம், எங்களுக்கு அதுலயும் நஷ்டம்.
ம்.
அப்ப எங்க நாங்க எங்களுடைய பங்களிப்பு எங்களுடைய அந்த உழைப்பெல்லாம் வந்து வீணா போகுது இல்ல. இந்த நாட்டோட இந்தியாவோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுனால, தமிழ்நாடு ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுனால எங்களுடைய உழைப்பு வந்து அங்கீகாரம் இல்லாம இருக்கு. எங்களை இவங்க மதி மதிக்கவே இல்லை. இப்ப அந்த வெளிப்பாடு தான் நேற்றுக்கு வந்து என்ன சொல்றான் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான், அன்சிவிலைஸ்டு, அதாவது நாகரிகமற்றவர்கள்.
இல்ல, இதையும் மேற்கோள் காட்டி தான் சொன்னான்.
ம்
எதை இந்த பணம் டீலிமிட்டேஷன் இருக்கு இல்லையா, அதையும் மேற்கோள் காட்டி தான் சொல்றான்.
ம்
கிட்டத்தட்ட பாஜக அரசுல மட்டுமே பதினாறு ஸ்கீம்ஸ் கொண்டுட்டு வந்திருக்காங்க.
ம்
எதுக்கு? மக்கள் தொகையை வந்து பாதி பாதியா குறைக்கிறதுக்கு.
ம்
ஆனா இந்த எந்த திட்டங்களையும் பின்பற்றாதவனுங்க நம்மளை வந்து டீலிமிட்டேஷன் பண்ற நீங்க வந்து அன்சிவிலைஸ்டு, நீங்க வந்து டிஸ்கானஸ்ட் மக்கள், இப்படிங்கிற மாதிரி நீங்க இந்த அன்டெமோக்ராட்டிக் நம்ம மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதிகமா படிச்சுட்டு அதிகமா பணத்தை வரியா கொடுக்குற நம்ம அதுலயும் தண்டனை ஆகுறோம்.
குழந்தை பிறப்பை வந்து தடுத்ததுனாலையும் தண்டனை ஆகுறோம்.
ம்.
நாங்க எல்லாத்துக்கும் தண்டனை ஆகுறோம்னா வெறும் பிள்ளையை பெற்று போட்டுட்டு சும்மா பொறுக்கித்தனமா அங்க சுத்திட்டு இருக்கிற அந்த உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசத்துக்கு மட்டும் இவனுங்க அள்ளி கொடுக்குறானுங்க. அவனுங்களுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு வேலை கொடுக்க முடியாத வக்கற்ற ஒரு அரசு தான் வந்து ஒன்றிய அரசாங்கம் இருக்கு.
ம்.
அங்க இருக்கக்கூடிய பாஜக அரசு அவங்கெல்லாம் இங்க இருந்து தமிழ்நாட்டுக்கு தான் புழைக்க வரானுங்க. அப்பவும் நாம தான் வந்து அவங்களுக்கு வேலை கொடுக்குறோம், சோறு கொடுக்குறோம், இத்தனையும் நாம தான் பண்றோம்.
வேலை கொடுக்குறோம். இவனுங்க ஒண்ணுமே பண்ணாம ப- பணத்தை மட்டும் அந்த இதுல இருந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
வெறும் வெறும் பக்தியை மட்டும் முட்டாள்தனமா பக்தி, இந்து மதம், இந்துத்துவாங்கிற கொள்கையை மட்டும் உள்ள திணிச்சு விட்டு நாட்டை நாசமாக்கிட்டு இருக்கிற இவங்களை தான் அப்புறப்படுத்தி ஆகணும்.
சரி, அது சரி. இப்ப பணம் வந்து பிரிச்சிருக்காங்கன்னு நீங்க அந்த பணத்துல கேரளாவுக்கு கொடுக்கல, அதனால கேரளாவும் பின்வாங்கிடுச்சு அப்படின்னு.
ஆமா,
அந்த பணம் தான் என்னதான் என்னதான் அதுக்கு எதிர்காலம், பணத்தை எப்படி வந்து பறிமுதல் செய்வாங்க?
அதுதாங்க இவனுங்க ஒரு சொல்றானுங்கல்ல, ஃபண்ட் அலோகேட் பண்றதுக்கு பினான்சியல் எதுக்கு ஒரு அமைப்பு வச்சிருக்கானுங்க.
ம்.
பணத்தை எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்றோங்கிறதுக்காக அதுக்கு ஒரு அமைப்பு வச்சிருக்கானுங்க.
ம்.
அந்த அமைப்பு அவங்க சொல்றபடி தான் நடத்தும் அப்படின்னு. அவங்க இவங்க தான், அவன் என்ன வேற வெளிநாட்டுல இருந்து வந்தவனா இல்ல மேல இருந்து எங்கேயாவது குதிச்சு வந்தவனா?
ம்.
அவனும் இந்தியாவில பிறந்தவன், இங்க இந்த சோறு தின்னவன் தானே.
ம்.
அவன் மோடிக்கு அடிமையா இருக்கிறவன் தானே. அந்த அமைப்பு மட்டும் அது என்ன புதுசா ஆஹ் புதுசா ஏதாவது வந்துட போதா என்ன?
ம்.
இங்க இருக்கிற நீதிமன்றமே வந்து கடைசியா வந்து நீதிபதியா இருக்கிறவங்களே ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு நாங்க நீதியா இருக்கிறோம் நியாயமா இருக்கிறோம்னு சொல்லிட்டு கடைசி ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட போய் இணையிறானுங்களே.
ம்.
இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் தான் இன்னைக்கு வந்து நாடு நாசமா போயிட்டு இருக்கு.
ம்.
இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டை குறை சொல்றதுக்கு எந்த தகுதியும் இல்லாத ஆட்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனால இந்த பகுதி வரையறை, இதனால இந்த பகுதி வரையறை அப்படிங்கிறது அதுவும் வந்து ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாதது.
உம்
ஏன்னா வருங்காலத்துல அதை எப்படியும் யாரும் பின்பற்ற போறதும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு மாநிலங்களும் இதை மேற்கோள் காட்டியே வந்து எல்லாரும் தமிழ்நாட்டுக்கு ஆதரவா தான் நிக்கிறாங்க, முக்கியமா தென் மாநிலங்கள் எல்லாருமே.
ஆமா,
ஏன்னா அவங்களுக்கு வந்து இதோட முக்கியத்துவம் தெரியும்.
வட இந்தியாவிலே படித்த இளைஞர்கள், நம்முடைய பிடிஆர் வந்து அண்மையில வயருங்கிற ஒரு யூடியூப்புக்கு வந்து பேட்டி கொடுத்த போது வட இந்தியாவில படித்த மாணவர்கள் வந்து I fully agreed with P T R அப்படின்றான்.
வந்துட்டு ம்.
அவன் இந்தி படிச்சுட்டு இந்தியாவிலே வெறும் இந்தி மட்டுமே படிச்சிருந்தான்னா பிடிஆர் என்ன பேசிருக்காருன்னு தெரியாம போயிருக்கும்.
ம். ஆங்கிலம் கட்டுறதுனால அவங்க வந்து தெரிஞ்சிருக்கு.
ஆங்கிலம் கற்று கட்டுறதுனால அவங்க வந்து முழுக்க நான் வந்து பிடிஆரோட இணையிறோம், ஆமா சரிதான் அவங்க சொல்றது சரிதான்னு கிட்டத்தட்ட இந்தி மொழியை ஒரு அஜெண்டாவா வச்சுக்கிட்டு நேத்திக்கு நிஷிகாந்த் துபே அப்படிங்கிற ஒரு எம்பி சொல்லியிருக்கான் பாத்தீங்களா, தமிழ்நாட்டுல எல்லா கோயில்கள்லயும் சமஸ்கிருதர்கள் தான் வந்து பூஜை நடக்குது, தமிழ்ல கிடையாது, எங்களுடைய மூத்த மொழி சமஸ்கிருதம் தான் அப்படின்னு சொல்றான்.
ம். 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 ம்.
இதோட வெளிப்பாடு வந்துருச்சா? பூனைக்குட்டி வெளில வந்த மாதிரி இவனுங்க வெளியில சொல்லும் போது இந்தி இந்தின்னு சொல்றாங்க.
ம்.
இவன் ஒரு ட்ரையல் மெத்தட் நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல பேசியிருக்கிறோம். ஐம்பத்தி ரெண்டு மொழியை குடிச்சிட்டு தான் இந்தி வந்து வளர்ந்துருக்கு.
வளர்ந்துருக்கு.
ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய மொழி ஆளர்கள்லாம் வந்து ஆர்வலர்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ எங்க மொழி அழிச்சிட்டாங்க, எங்க மொழி அழிச்சிட்டாங்கன்னு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு வயசு எண்பது வயசுல இருக்கிற பெரியவர்கள் தான் அந்த மொழிகளை பேசிட்டு இருக்கிறாங்க.
ம். மொழிக்கு கடைசி அந்த அறிகுறிகளா இருக்கு.
ஆமா, அவங்களும் இன்னும் ஒரு பத்து இருபது வருஷத்துல இறந்துட்டாங்கன்னா முழுக்க இந்தியா ஆயிடும்.
ஆமா.
அந்த திட்டத்தை தமிழ்நாட்டுல வந்து திணிச்சிடணும்.
ம்.
ஐயாயிரம் வருட வருட ஆண்டு மொழியான நம்ம தமிழை வந்து அழிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தான் இவங்க வந்து வெளியில வந்து மோடி வந்து தமிழ் தான் எனக்கு உயிர், தமிழ் தான் நினைச்சா கத்துக்கலாம்.
திருக்குறள் எல்லாம் பேசுவாப்லையே.
சொல்லுங்க, மோடிக்கு அவருக்கு பேசுறதுக்கு வேணும், கத்துக்கணும் வேணும்னா ஆர்வம் இருந்தா சொல்லுங்க, நான் ஃப்ரீயா போய் மோடி கத்துறேன், நான் தயாரா இருக்கிறேன்.
ம்.
உண்மையதான் சொல்றேன். சும்மா இந்த வெளியே அண்மையில ஒரு பஜன்லான்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர், எந்த ஒரு முதலமைச்சர்னா ராஜஸ்தான் முதலமைச்சர், உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாருன்னு கேட்டா மோடின்ட்டார்.
பிரகாஷ்ராஜ் கூட சொல்லியிருந்தாரு, என்னம்மா நடிக்கிறாரு அவரு.
ஆமா, மோடின்னு சொல்லிட்டாரு. ஆமா, நல்ல நடிகர் தான் மோடி அப்படின்ட்டாரு. சோ இவங்களை அறியாமலே இவங்க வாயிலிருந்து உள்ளுக்குள்ள இருந்து வந்துருது.
கண்டிப்பா கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மாநில பிரதிநிதித்துவம் அப்படின்னு சொல்லணும் இல்லையா?
ம்
பிஜேபி வந்ததுல இருந்து இந்த மாநில பிரதிநிதித்துவம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போயிட்டே இருக்கு. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் முதல் முதல்ல அதுக்கு குரல் கொடுக்குறது தமிழ்நாடு மட்டும்தான்.
ஆமா.
அந்த விதத்துல வந்து பிஜேபி ஆட்சி செஞ்ச இத்தனை மாநிலங்கள்ல உள்ள பிரதிநிதித்துவம் எல்லாத்தையும் நீக்கிட்டாங்க. எது மூலமானா மொழிகள் மூலமா.
ம்
நீங்க சொன்ன மாதிரி நாற்பத்தி ஐந்து மொழிகளா ஐம்பத்தி ரெண்டு மொழிகளும் வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவில காணாம போயிருக்கு.
ஐம்பத்தி ரெண்டு மொழியை வந்து ஆமா,
அதனால இப்போ தமிழகத்துக்கு இப்போ தமிழகம் வந்து ஒரு குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லையா?
எப்பவுமே நம்ம மொழி மேல திணிக்கிறதுக்கு இவங்க வந்து காங்கிரஸ் தான் கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டி காங்கிரஸ் கொண்டு வந்து, நீட்டு காங்கிரஸ் கொண்டு வந்து, அடுத்தவன் மேல பழிய போட்டு இவனுங்க தப்பிச்சுக்கிறாங்க. கொண்டு வந்தவன்லாம் யாரு? காங்கிரஸே கொண்டு வந்தாலும் கொண்டு வந்தவங்களுக்கு பின்னாடி இயக்குனது யாரு? எல்லாம் பூணூல் போட்ட பார்ப்பனர்கள்.
அதனால பிஜேபியா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, குழு ஒரே குழு தான்.
நிச்சயமா நேற்றுக்கு உணர்ந்து உணர்ந்து வந்து ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, இன்னமும் காங்கிரஸ்குள்ள இருந்துகிட்டு பாஜகவுக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்கன்னு.
ம்.
அப்ப அதோட உணர்வு அந்த அதை உணர்ந்துட்டார்ல.
இதை நோக்கமா வச்சுட்டு தான் சொல்றாரு.
நிச்சயமா நிச்சயமா சொல்றேன், இதுல இதுல மாற்று கருத்தே கிடையாது. கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு காஷ்மீர் வரைக்கும் பார்ப்பனர்கள் பார்ப்பனராகவே இருக்கான்.
ம். சரி, இப்ப இது கூடலாம். அதை இப்ப அடுத்த கட்டமா பாத்துக்கிட்டோம்னா நம்ம அண்ணாமலை என்ன சொல்றாரு, கட்டாயம் வந்து மும்மொழி கொள்கை எந்த எல்லைக்கு போனாலும் தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை நியமனப்படுத்தியே ஆகப்படும் அப்படின்னு சொல்றாரு.
உம்
அது என்ன நினைக்கிறீங்க? இந்த கையெழுத்து எல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு இப்ப.
ஏங்க, அதாவது அண்ணாமலை வந்து சொல்றது எல்லாம் பேசுறது எல்லாம் பைத்தியகாரத்தனமாக இருக்கும். அவன் ஏற்கனவே வந்து என்னது அடிச்சுக்கிட்டாரு, ஒரு சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டாரு, செருப்பு போட மாட்டேன்னாரு.
ம். ம். இப்ப போடுறாரு இப்ப இப்ப போடுறது இல்ல.
அந்த மாதிரி பைத்தியக்காரன் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்ற மாதிரி அதெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சுங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை சொல்றதெல்லாம் நாங்க முடிச்சா அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க, கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லி துரத்தி அடிக்கிறாங்க. மாணவர்களை மயக்கி பிஸ்கட் கொடுத்து ஏமாத்தி கையெழுத்து போட வைக்கிறீங்க.
அதுக்கு வேற நாலு பேர் மேல வழக்கு முந்தா நேத்து.
ஆஹ் இப்படி இருக்கிற அண்ணாமலைக்கு வந்து என்ன தகுதி இருக்கு? அண்ணாமலைக்கு முதல்ல ஏதாவது மண்டையில மூளை இருக்கா? மூளை இருக்கிறவன் ஒருத்தன் தமிழ் மண்ணுக்கு எதிராக ஒருத்தன் தமிழுக்கு ஆஹ் எதிராக ஒருத்தன் செயல்படுவானா? ஒரு தமிழனா இருக்கிறவன் அப்படி செயல்படுவானா? அதெல்லாம் வந்து மொழி பற்றும் கிடையாது, இனப்பற்றும் கிடையாது, வெறும் பணப்பற்று மட்டும்தான் அவருக்கு இருக்கு.
தமிழ் இனப்பற்றே இல்லைங்கிறீங்க அண்ணாமலை.
அது பாஜக கொடுக்கக்கூடிய பணப்பற்று, இங்க இருக்கிற இடி ஆபீசர்களை வச்சு மிரட்டி வாங்கக்கூடிய பணப்பற்று. அப்படிதான் கொள்ளையடிச்சிட்டு இருக்கிற ஒரு பாஜக கட்சிக்கு மாநில தலைவரா அண்ணாமலை இருக்காரு. மத்தபடி அண்ணாமலைக்கும், அதாவது அண்ணாமலை வந்து நம்ம எதுக்கு ஒரே விஷயத்துக்கு வரையறுக்கிறோம், தமிழ்நாடு பாஜகவை பார்ப்பனர்களை இல்லாம காலி பண்ணியிருக்காரு. இன்னைக்கு எஸ் வி சேகர்லாம் கதறாரு, அதுக்கு வேணா வரவேற்கலாம். ஆனா அவருக்கு எஸ் வி சேகரை விட பத்து மடங்கு பூஜா பிடிக்கிற வேலை அப்படி பண்றாருன்னா அண்ணாமலைக்கு தான் முதல்ல வந்து எதிர்ப்பு வரும். அப்புறம் அது வேற மாதிரியான எதிர்ப்பும் வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனால வரலாம். ஏன்னா மேற்கொண்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ச்சியா பார்க்கணும் நம்ம. ஏன்னா இப்பதான் வந்து பாராளுமன்றத்துல கிட்டத்தட்ட நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், எல்லா எம்பிகளும் வந்து ஆஹ் பாராளுமன்றத்துக்கு முன்னாடி வந்து போராட்டம் நடத்திருந்தாங்க. அதனால தொடர்ச்சியா அது என்ன வருதுன்னு பார்க்கலாம்.